பிஜேபியுடைய மாநில பொறுப்பாளர்லாம் வந்திருக்காங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுருங்க இடத்த.
தள்ளி நிற்கப்பா, போட்டோ அப்படி தள்ளி நிற்க.
எல்லாம் ஃப்ரீயா ஃப்ரீயா. வழக்கமா பண்ற மாதிரி பண்ணுங்க.
அண்ணா டேவிட் அண்ணா, டே- டேவிட் அண்ணா எங்கண்ணா? அங்கேயா?
இங்கிட்டுப்பா. ஏன்பா புதுசு புதுசா ஏற்கனவே பண்றது தானே வருஷம் வருஷம்.
ஏய் ஏய், என்ன எதுக்கு தள்ளுற நீ? ஏன் தள்ளுற? தள்ளுற, ஏன் தள்ளுற நீ? எதுக்கு தள்ளுற நீ? தள்ளு நீ எதுக்கு தள்ளுற? இங்க நில்லு, நில்லு. என்ன பண்ண போறீங்க? என்ன ஏன் தள்ளுற? நின்னு வந்துடு.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கல்வி தந்தை மூக்கையாத் தேவருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மூக்கையாத் தேவருக்கு வீர வணக்கம், மூக்கையாத் தேவருக்கு வீர வணக்கம். பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். மக்கள் ஜன ttv, மக்கள் ஜன ttv, மக்கள் ஜன ttv, மக்கள் ஜன ttv, மக்கள் ஜன ttv.
மேமே.
கல்வி தந்தை மூக்கையா தேவர் அவர்களின் பிறந்த நாள் விழாவிற்கு அவருக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கிறோம். உங்களுக்கு நன்றாக தெரியும், பசும்பொன் ஐயா தேவர் அவர்களின் வாரிசு போல் இந்த பகுதி மக்களுக்காக ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வழியிலே மக்களுக்காக பாடுபட்டவர் ஐயா மூக்கையா தேவர். அவருடைய புகழ் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அவருக்கு இந்த பகுதியில் மக்கள் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு வந்து அவருக்கு பிறந்தநாள் அன்றைக்கு இங்கே வந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்துவது வழக்கம். நாங்களும் இன்றைக்கு வந்திருக்கிறோம். உறுதியாக தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் குக்கர் சின்னத்திற்கு வெற்றி அளிப்பார்கள்.
மக்கள் தலைவர் ttv, மக்கள் தலைவர் ttv.
தேர்தல் ஆணையம் வந்து விவசாய சின்னம் வழங்குறதுக்கு இதே ஈக்குவலோட இருக்கு. குக்கர் சின்னம் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க கூட்டணியில் இருக்கலாம், அந்தந்த சின்னத்தை ஒதுக்கிருக்காங்க.
ஆமாம், அவர் திரு seeman அவர்களுக்கு நான் அன்னைக்கு தென்காசிலே பதில் சொல்லிட்டேன். மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் கட்சி வந்து பிஜேபி கூட்டணியில இல்லை. அவர்களுக்கு எந்த தகுதியின் அடிப்படையில் கொடுத்தாங்களோ அதே அடிப்படையில தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று seeman அவர்கள்ட்ட சொன்னேன். அவர்களுக்கு பதில் சொன்னேன். இன்னொன்னு சொல்றேன், seeman அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது, அவருக்கு கிடைக்கக்கூடாதுங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. அவர் தேர்தல் ஆணைய விதிமுறைப்படி ஜனவரி எட்டாம் தேதி முதல் வாரத்தில் வந்த அறிவிக்கையின்படி அவர் முன்பே காலத்தில் அவர் வந்து அப்ளிகேஷன் போட்டிருந்தா அவருக்கு கிடைச்சிருக்கும். அவர் காலம் தாழ்த்தியதால் தான் கிடைக்கல. அதை திசை திருப்புவதற்கு நண்பர் seeman அவர்கள் பாஜக கூட்டணியில் உள்ள அமமுக கொடுத்திருக்காங்களா பேசுறாரு. அது தவறு.
சார், உசிலம்பட்டி தொகுதியில எதை மையமா வச்சு ஓட்டு கேட்க போறீங்க சார்?
இங்க வந்து தொகுதி மக்களின் தேவையான வளர்ச்சி திட்டங்களை கொடுப்பதுதான் எங்களுடைய கடமை. ஏற்கனவே அவர்களுக்கு தெரியும், நான் வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இந்த பகுதியில் பணியாற்றியிருக்கேன். என்னென்னலாம் அவர்களுக்கு இந்த பகுதி மக்களுக்கு தேவையோ அதெல்லாம் செய்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி இந்த தொகுதிக்கு இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் பிரதமர் மோடி அவர்கள் மூலம் நான் நிறைவேற்றி தருவேன்.
இரட்டை இலை சின்னம் மூலமா அடையாளம் கண்டவங்க, அது மூலமா வந்தவங்க இப்போ மக்கள் மத்திட்டு போனாலும் அதே இரட்டையில தான் தோணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அல்ல இல்ல, அதாவது அதே இரட்டை இலை துரோகிகள் கையில் இருக்கிறதுனால ஆர்கே நகர் தொகுதி உங்களுக்கு தெரியும், அது அம்மா அவர்கள் தொகுதி. அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அங்கே அந்த கிடைத்த சின்னம் தான் அந்த குக்கர் சின்னம். அந்த குக்கர் சின்னம் தான் அங்கே உதயசூரியனை டெபாசிட் எடுக்க வச்சது. இரட்டை இலை சின்னத்தை ஆளுங்கட்சியாக இருந்த பழனிசாமி பலாயிரம் கோடி பணம் செலவு செய்தும் அவர்களை விட நாற்பதாயிரம் வாக்குகள் மேல் வித்தியாசத்தில் இந்த சின்னத்தை அம்மாவின் தொகுதி மக்கள் எனக்கு கொடுத்த சின்னம். அதனால இவங்க ஏதோ பிதற்றுறதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் பதில் சொல்ல வேணாம். இன்னொன்று, இரட்டை இலை இன்றைக்கு துரோகி கையில் இருக்கு, தவறானவர்களிடத்தில் இருக்கு. எம்ஜிஆருடைய சின்னம் பி எஸ் வீரப்பாவிடமோ எம் என் நம்பியாரிடமோ இருந்தா எப்படியோ அப்படிதான் மக்கள் பார்க்கிறாங்க. அதாவது பலவீனம் ஆயிட்டு இருக்கு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு அது தெரிய வரும்.
இப்போ ராமநாதபுரம் தொகுதியில நேற்று வாக்கு சேகரிக்கும் போது ரெட்டைலைக்கு ஓட்டு சேகரிக்கணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஐயா கிட்ட தான் ஒரு
அது வாய் தவறுதெல்லாம் வந்திருக்கும். ஏன்னா அவர் அந்த சின்னத்தில் இருந்தது. அது அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இன்னொன்று, நானும் திரு ஓபிஎஸ் அவர்களும் இன்றைக்கு இணைந்திருப்பதை அம்மாவின் இயக்கத்தை, தலைவர் கண்ட இயக்கத்தை அம்மாவின் உண்மையான தொண்டர்களிடம் ஒப்படைப்பதற்காகத்தான், அதை மீட்டெடுப்பதற்காக தான் எங்களது அரசியல் பயணம் வருங்காலத்தில் தொடரும். சரி,
One minute, huh? One minute.
Please please.
I am P. Sudhakar Reddy, All India B J P Inai Purapalar of Tamil Nadu and also organization in charge. Our Arvind Menonji is Purapalar for Lok Sabha elections. Our dynamic T T V Dinakaranji, P C Thirumavaranji, Anaivarakam Vanakkam. P K Mookiah Thevarji, on behalf of All India Bharatiya Janata Party, we paid our floral tributes to the great man who is a socialist and a very great personality to promote the education, who established this college, P M D College, is the second lieutenant to Muthuramalinga Devar. We always remember his sacrifice. The person who opposed Katchatheevu not to transfer to Sri Lanka. He is the four-time M L A, one-time parliament member. We are remembering those days. He is a national integrity man, a man of values. On behalf of B J P, saluting his sacrifices for the society and especially Tamil Nadu Makkal. Now I am, today I saw Vaikoji's statement also. Congress time and again cheated and de- deceived the Tamil Makkal, Tamil Nadu state. I am asking Honorable Chief Minister, what is your comment on that? Because P K Mookiah Thevarji always stood for the national interest and Tamil Nadu interest. He only opposed along with Vajpayee ji in the parliament, not to transfer Katchatheevu. Now, in this connection, I would like to Comment on the silence of the D M K, that is in the alliances where they are alliance with Congress party, what is their stand? This, their true colors have been exposed by Vaiko. Vaiko is in other alliance. That's what I want to say. Whatever the thing they have done nineteen seventy-four, nineteen seventy-six, it is the not in the interest of the Tamil people, not in the interest of Tamil Nadu, Makkal no, and fishermen. We always, Narendra Modi ji promoted Tamil Nadu culture everywhere in the across the country. This Punya Bhumi, this Siddha Bhumi, this Karma Bhumi having his own ideals. The most stalwarts and Bharat Ratnas came from this land. We are saluting once again Mookkaiah Thevarji for his contribution. Now T T V Dinakaranji is going to win with thumping majority, A M M K, our N D A alliance partner, with the blessings of the Makkal of this, uh, Theni area voters. We are going to win majority seats, B J P and all our N D A alliances. That's what I want to say. People want change. Kashmir to Kanyakumari, the mood of the nation is the Modi. Along with all our alliance partners, we are going to cross four hundred seats above. Thank you.
மக்கள் தலைவர் T T V, மக்கள் தலைவர் T T V. நாளை முதல்வர்.
Vali, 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 Vali.
அண்ணே, நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க. சார், கல்லு இருக்கு சார். போங்க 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 ஐயா போங்க. மக்கள் தலைவர் ttv, நாளை முதல்வர் ttv, தமிழகத்தின் ஜனநாயகத்துக்கு வளர்ச்சி மக்கள் தலைவர் ttv.
நீங்க பொதுநீங்க எடுத்து என்ன செய்ய போறீங்க?
சாரோட கேமராமேன்.
அப்படியா? எடுங்க நீங்க போட்டு.